நம்ம காய்கறி சூப்பு செய்வது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதை பாருங்க, அதுக்கான தேவையான பொருட்கள் காட்டுற பாருங்க. இதை பாருங்க, முட்டைக்கோசு, இது நாராயணா நம்ம குடமிளகா, அப்புறம் இந்த பாருங்க தக்காளி, அப்புறம் காலிஃப்ளவரு, பீன்ஸு, கேரட்டு, கொஞ்சோண்டு மாங்காய் இருக்குல்லம்மா, அதெல்லாம் கொஞ்சோண்டு வச்சுருக்கேன். பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம், இது தக்காளி இதுக்கு. அப்புறம் இந்த மாதிரி தேவையான அதுக்கு தேவையான உப்பு. அப்புறம் பாருங்கள், இந்த பாருங்க புதினா, கருவேப்பிலை, மல்லித்தழை, இந்த பாருங்க கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு இது கரைச்சி வச்சுருக்கேன் 2 ஸ்பூனு. அப்புறம் அதுக்கு பாருங்கள் மிளகு, ஜீரகம். பாருங்கள், இந்த இப்போ செய்முறையை காட்டுறேன் இருக்குது. இந்த பாருங்கள், இது அம்மியில் வச்சு இந்த மிளகை ஃபஸ்ட்டு நுணுக்கி வச்சுக்கிறேம்மா. வச்சுக்கிறேன், காட்டுறேன் பாருங்கள். இதை நுணுக்கிட்டு நாராயணா பாருங்க, மிளகு தூள் கூட போட்டுக்கலாமா? நான் மிளகாவே மிளகு தூள் கூட போட்டுக்கலாம். நான் மிளகை நுணுக்கிக்கிட்டேம்மா. பார்த்தீங்களா, இதை வந்து நுணுக்கிட்டேன். பொட்டாட்டம் இது கலப்படம் இல்லாமல் நமக்கு வந்து இது கிடைக்கிது உங்களுக்கு. அப்புறம் பாருங்க, அந்த பூண்டு, இஞ்சி இதெல்லாம் ஒரு அப்படியே எல்லாத்தையும் ஒரு தட்டு தட்டிக்கிறேன் பாருங்க. அம்மியிலே ஒரு தட்டு தட்டிக்கிட்டேன். அப்போதாம்மா நல்லா வாசமாக இருக்கும். அதுக்காக தான் இது தட்டி முழுசு முழுசாக போட்டோம்னா அந்த டேஸ்ட் உங்களுக்கு அவ்வளோக்கா வராது. அதுக்காக தான் இதை தட்டிக்கிட்டோம். இந்த பாருங்க, இப்போ இதில் அடுப்பில் இங்கே பாருங்க, அதுக்கு ஆயில் சேர்க்குறேன். நீங்கள் நெய்யும் ஊற்றிக்கலாம், பட்டர் வெண்ணெயும் போட்டுக்கலாம். ஆனால் ஆயில் தாம்மா உடம்புக்கு நல்லது. அதை விட கொஞ்சம் அந்த டேஸ்ட்டு உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் இதாக இருக்கும். இந்த பாருங்க, ஜீரகம் 2 போடுறேன். சரிம்மா, ஆயில் சேர்த்துட்டோமா. அந்த பாருங்க, சோம்பும் ஜீரகம் போட்டுக்கிறோம் பாருங்க. அது பொரிஞ்சோடனே உங்களுக்கு இந்த பாருங்க, இது இன்னும் எல்லாம் தட்டி வச்சுருக்கோம்ல, அந்த இதெல்லாம் இங்கே பாருங்க, இதில் சேர்த்துறோம். சேர்த்து நல்லா பாருங்க, வணக்கையில நல்லா வாசனை இருக்குதா? நல்லா செவந்து வரையில இந்த காயெல்லாம் வச்சுருக்கோம்ல, இதில் சேர்க்குறோம். உங்களுக்கு நீங்கள் வந்து நெய் கூட ஊற்றிக்கலாம், பட்டர் போட்டுக்கலாம், வெண்ணெய் போட்டுக்கலாம். அதில் நான் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இங்கே பாருங்க, அடுத்தது இந்த பீன்ஸ் இருக்குல்லம்மா, இந்த பாருங்க, இந்த பீன்ஸை நம்ம போட்டுக்கிறோம், வணக்கிறோம் இதை நல்லா. அப்புறம் இந்த பாருங்க கேரட், அடுத்தது இதோ காலிஃப்ளவர், இன்னும் கூட பொடியாக கூட நறுக்கிக்கலாம் நீங்கள். அப்புறம் இதோ நிறையா முட்டைக்கோஸ். இதுமா எல்லாம் நல்ல ஆரோக்கியமான உணவு, சத்தான உணவு. இந்த பாருங்க, இந்த குடமிளகா, இதோ இந்த மாங்காய் எல்லாம் போட்டு கொஞ்சம், ரொம்ப மாங்காய் போடக்கூடாது, சும்மா ஒரு பிஞ்சு கொஞ்சோண்டு சும்மா டேஸ்ட்டுக்கு அந்த புளிப்பு இது எல்லாம் கலந்து நல்லா வரும். இப்போ இந்த பாருங்க, நம்ம நல்லா வணக்கிறோம் பாருங்க. எண்ணெயில் ஆயிலில் வணக்கிட்டு இந்த உப்பு இதிலே சேர்த்துணுமா. இதோ பாருங்க, இது கொதிக்கிட்டோம், இந்த வெந்துடுச்சு. இது நல்லா கொதி வரணும் இன்னும் கொஞ்சம். நேற்று வாங்கிட்டு வந்தேன். இங்கே பாருங்க, இந்த பாருங்க, அது சூப்பர். பாருங்க, நல்லா கொதிக்க பாருங்க, ரெடி ஆயிடுச்சுங்களா? இந்த பாருங்க உப்பு, நான் உப்பு சேர்க்கல, வெந்ததுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலான்னு. இங்கே பாருங்க, உப்பு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த பாருங்க மிளகுத்தூள், இந்த பாருங்க இதை போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நீங்கள் கடையில் விற்கிறல மிளகு தூளாக கூட வாங்கி போட்டுக்கலாம். நான் நுணுக்கி போட்டேம்மா, எல்லாமே சுத்தமாக இருக்கட்டும்னு. கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டிருக்கேம்மா அதில். இந்த பாருங்க, இப்போ நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சுருக்கோம் பாருங்க, இதை வந்து நானும் இதில் சேர்க்க போகிறேன். இந்த பாருங்க, இந்த பாருங்க, அது சேர்த்தாதாம்மா உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக கொடுக்கும் பாருங்க. சேர்த்துட்டேனாம்மா, இந்த ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும்மா. இந்த இறக்கி காட்டுறேன் உங்களுக்கு. எல்லாம் ரெடி ஆச்சு. இப்போ நான் அங்கே பாருங்க இறக்க போகிறேன். இறக்கி வச்சுட்டு உங்களுக்கு நாராயணா இது போட்டு காட்டுறேன் பாருங்க. அந்த இங்கே இறக்கி வச்சுருக்கேன் பாருங்க. இறக்கி வச்சுட்டேன். இதில் இங்கே பாருங்க மல்லித்தழை, புதினா, கருவேப்பிலையெல்லாம் இதில் சேர்க்குறேன் பாருங்கள். இறக்கி வைக்கையிலேயே கம கமகன்னு வாசம் வருது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இந்த பாருங்க, நல்லா இருக்குது பாருங்க. இப்போ வந்து உங்களுக்கு இதை ஊற்றி காட்டுறேன். இதோட பலன் என்னன்னு சொல்கிறேம்மா. ஃபஸ்ட்டு இந்த பாருமா, இது வந்து இதில் எல்லா சத்தும் அடங்கியிருக்குமா. உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும், எல்லா அல்சரை குணப்படுத்தும், அந்த நாராயணா அந்த உடல் புண்ணை ஆற்றும். அப்புறம் நீரிழிவு நோயாளி இருக்காங்கல்லம்மா, அவங்க சாப்பிட்லாம் இதை. நீங்கள் காய்கறி சாப்பிடாதவங்கெல்லாம் என்ன செய்யலாம், அவங்களுக்கு சூப்பை வச்சு கொடுங்கம்மா. அவங்க வந்து நீங்கள் காஃபி டீக்கு பதிலாக சூப்பு வச்சு குடிங்க. அப்புறம் மேலும் உங்களுக்கு வந்து அந்த நுரையீரல் சம்மந்தப்பட்ட இருக்குங்களா, அந்த ஆண்கள்லாம் சிகரெட்டுக்கெல்லாம் குடிக்கிறாங்களா, அவங்களுக்கு முக்கியம் இதை வச்சு கொடுங்க. அப்புறம் செரிமான கோளாறை சரி செய்யும், அந்த உடல் எடையை குறைக்கும். நிறைய இதில் இருக்குமா. நீங்கள் வந்து காய் இப்போ நம்ம ஒரு காய் தான் ஆக்கி சாப்பிட முடியும். இப்போ பாருங்கள், நமக்கு எல்லா காய்களும் நமக்கு இருக்குது. இந்த மாங்காய் ஏன் சேர்த்தனா அதுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்குமா, அதுக்காக தான். நீங்கள் அது இல்லாட்டி கூட கொஞ்சம் எலுமிச்சம்பழம் ஊற்றிக்கலாம். நெய் இதெல்லாம் அந்த சுகர் பேஷண்ட்லாம் அவங்களுக்குலாம் தேவையில்லை, ஆயிலே சேர்த்து நீங்கள் இதை பாருங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம். நல்லா உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். நீங்கள் ஒரு வாரம் 2 முறை இதை செஞ்சு சாப்பிட்லாம், குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். எல்லாம் இந்த பாருங்க, நீங்கள் சாப்பாட்டுக்கு முன்னாடி இங்கே பாருங்க இதை நீங்கள் குடிக்கலாம். குடிச்சிங்கன்னா எல்லாம் நல்லாயிருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.